வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் முப்பதாவது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சகரியாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான். கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், பாபிலோனியர்களால் அடிமையாக கொண்டு போகப்பட்ட எழுபது ஆண்டுகள் அடிமையாக அந்த தேசத்தில் வாழ்ந்து முடிந்து அந்த முடிவிலேயே கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்று அறுபது பேர் இந்த செருபாபேலோடு திரும்புகிறார்கள். இந்த எருசலேம் பட்டணத்திற்கு திரும்புகிறவர்கள் மீண்டும் அந்த தீக்கரையாக்கப்பட்ட அந்த எருசலேமையும் எருசலேமுடைய ஆலயத்தையும் திரும்ப கட்டுகிறார்கள். அந்த கட்டுகிற ஆலயத்தை யாரை கொண்டு கட்டுகிறார் என்று சொன்னால் மூன்று நபர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். ஒன்று நெகேமியா, இன்னொன்று எஸ்ரா, மற்றொரு நபர் மிக முக்கியமான நபர் இந்த செருபாபேல். இந்த செருபாபேல் தான் அந்த ஆலயத்தினுடைய தலைக்கல்லை கொண்டு வருவான் என்று சொல்லி வாக்குத்தத்தமாக தேவன் கொடுக்கும் இந்த வசனம் தான். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற மிக முக்கியமான ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமாக சகரியாவுக்கு ஆண்டவர் வந்து முன்குறித்து சொல்லுகிறார். இன்றைக்கு பார்க்க இருக்கிற இருபத்தி ஏழாவது கல் தலைக்கல், கேப் ஸ்டோன் அல்லது டாப் ஸ்டோன், லாஸ்ட் ஸ்டோன் என்று சொல்லி அழைக்கப்படுகிற அந்த தலைக்கல். இந்த வசனத்தினுடைய முதல் வரி என்ன சொல்லுகிறது? பெரிய பர்வதமே. இது அநேகர் இந்த வாக்குத்தத்தத்தை குறித்து பல நபர்களுக்கு சொல்லியிருக்க முடியும். இந்த பெரிய பர்வதம் என்று சொன்னால் மலை. இந்த மலை எதை குறிக்கிறது என்று சொன்னால் அப்போசிஷன் அல்லது ரெசிஸ்டன்ஸ், நம்மளை எதிர்க்கக்கூடிய நபர்கள், நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிராளியை குறிக்கிற ஒரு காரியம். யார் இந்த எதிராளி? செருபாபேலுக்கு யார் எதிராக நிற்கிறார் என்று சொன்னால் பாபிலோன் பெரிய பர்வதமாக அவனுக்கு முன்பாக நின்றார். ஏன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பட்டணத்தை தீக்கரையாக்கிவிட்டு, எருசலேம் ஆலயத்தை தீக்கரையாக்கிவிட்டு அந்த பட்டணத்தினுடைய ஜனங்களை அடிமையாக கொண்டு போயிருக்கிறார் என்று சொன்னால் அவ்வளவு இராணுவ பலம் கொண்ட அந்த ஜனங்களை எதிர்ப்பது சாதாரணமான காரியம் அல்ல. அப்படிப்பட்ட பாபிலோன் ஒரு பெரிய பர்வதமாக செருபாபேலுக்கு முன்பாக நின்றது. அப்படிப்பட்ட பெரிய பர்வதத்தை பார்த்து சொல்றார், நீ எம்மாத்திரம் என்று சொல்ல. நீ என்று சொல்லும்போது ஒரு ஆப்ஜெக்டை, ஒரு மலையையோ அல்லது ஒரு பொருளையோ குறிக்கிற கல்ல, ஒரு நபரை குறிக்கிற ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. நீ என்கிறது ஒரு நபரை குறிக்கிறது. யார் அந்த நபர் என்று சொன்னால் பாபிலோனை ஆட்சி செய்த அந்த மன்னரை குறிக்கிறது. இப்படி கோரேசின் நாட்கள்ல நடக்க இருக்கிற ஒரு முக்கியமான சம்பவத்தை தான் இந்த வசனம் காண்பித்து கொடுக்கிறது. செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவா என்று சொல்லுகிறார். சமபூமி என்று சொல்லும் போது ஒரு பெரிய வாக்குத்தத்த வசனமாக பார்க்கப்படுகிறது, ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற வசனமாக பார்க்கப்படுகிறது. சமபூமி என்று சொல்லும்போது ஒன்று அந்த பெரிய பர்வதம் நகர்த்தப்படுவது, ரிமூவ் ஆக்கப்படுவது, அழிக்கப்படுவது, அல்லது சமபூமி என்று சொன்னால் அந்த காலு கீழாக தரைமட்டமாக நசுக்கப்படுவது. இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். யாருக்கு கொடுக்கிறார்? செருபாபேலுக்கு கொடுக்கிறார். செருபாபேல் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் பிரஸ்ட் அவுட் பாபிலோன் அப்படின்னு சொன்னா பாபிலோன் தேசத்திலிருந்து தள்ளப்பட்டவன் அல்லது ஒதுக்கப்பட்டவன், ஸ்ட்ரேஞ்சரா, அந்நியனாக வாழக்கூடிய ஒரு மனிதன். பாபிலோன் என்பது சிட்டி ஆஃப் வேர்ல்ட், ஒரு உலகத்தை குறிக்கிற அடையாளப்படுத்தக்கூடிய பட்டணம் தான் பாபிலோன். பாபிலோன் என்பது தேவனுக்கு விரோதமான ஒரு பட்டணம். அப்படிப்பட்ட பட்டணத்துல ஒரு அந்நியனை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் நான் உலகத்துக்கு சொந்தக்காரராக, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நாம் செருபாபேலின் அழைப்பை பெற முடியாது. இந்த தலைக்கல்லை நம்மை கொண்டு தேவன் கொண்டு வர முடியாது. உலகத்திலே நாம் ஸ்ட்ரேஞ்சராக வாழ வேண்டும், அந்நியர்களாக வாழ வேண்டும், பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட செருபாபேலை தான் தலைக்கல்லை கொண்டு வருகக்கூடிய அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுக்க முடியும். இந்த தலைக்கல் என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைக்கல் என்பதற்கு கேப்ஸ்டோன், டாப் ஸ்டோன் அல்லது லாஸ்ட் ஸ்டோன். ஒரு ஆலயத்தை கட்டும்போது அல்லது ஒரு காரியத்தை கட்டும்போது கடைசி கல்லை பெயர் பலகையோடு கூட அந்த கல்லை நாட்டுகிறதற்கு தலைக்கல் என்று அர்த்தம். ஒரு காரியத்தை அநேகர் தொடங்கலாம், அநேகர் அதை நடத்தலாம். ஆனால் முடிக்கிற ஒரு நபர், அந்த பெயர்ல அந்த பலகையில போடக்கூடிய நபர் தான் அந்த கல்லை முடிக்க முடியும். அந்த கல்லுக்கு அச்சீவ்மெண்ட் கல் அப்படின்னு பெயர். அப்படிப்பட்ட அச்சீவ்மெண்ட் ஸ்டோனை, பினிஷிங் ஸ்டோனை கொண்டு வர போறது யார் என்று சொன்னால் இந்த செருபாபேல். இது எப்படி ஆகும் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இது பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினால் ஆகும் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தையும் நாம் அநேக முறை படித்திருப்போம், புரிந்திருப்போம். ஆனால் இந்த ரியல் பேக்ரவுண்டோட நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல. பலம் என்பது தன்னுடைய சொந்த பலத்தை குறிக்கிறது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைகளை, தாலந்துகளை, பலனை குறித்து சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சொந்த பலத்திலோ சொந்த தாலந்துகளையோ திறமைகளையோ அழைப்பிலேயோ ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னொன்னு பராக்கிரம. பராக்கிரமம் என்பது அப்படிப்பட்ட பாபிலோனியர்களை எதிர்த்து, அப்படிப்பட்ட கிரேட் சாம்ராஜ்யத்தை எதிர்த்து நம் ஒரு இராணுவத்தை திரண்டு அவங்க மேல யுத்தம் செய்து வெற்றி பெற்று இந்த தலைக்கல்லை கொண்டு போக முடியும் என்று சொல்லி தீர்மானிப்பீர்கள் என்று சொன்னால் அதுவும் பராக்கிரமத்தினாலும் இது நடக்காது என்று சொல்லுகிறார். அப்ப எப்போ நடக்கும்? தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஆவி என்னவென்று சொன்னால் தேவ ஆவியானவர். ஒருவேளை ஸ்பிரிட் என்பதற்கு விண்ட் அல்லது பிரீத் என்ற அர்த்தம். பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிற ஒரு காரியம். இந்த ஸ்பிரிட்டுக்கு மிக முக்கியமான ஒரு அடையாளமாக பார்க்கப்படுகிற வசனம் ஏசாயாவின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வேகமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஆறு காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் கொண்டு ஒரு மனிதன் செயல்படுவான் என்றால் என்னென்ன காரியம் நடக்கும் என்பதை ஆறு காரியங்களை சொல்லுகிறார். முதலாவது காரியம் ஞானம், விஸ்டம் என்று சொல்றார். விஸ்டம் என்று சொன்னால் ஒரு காரியத்தில் எது சரி எது தப்பு என்பதை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கிறது. டிசைட் பண்ணக்கூடிய ஒரு அறிவை, ஒரு புரிதலை கொடுப்பது ஞானம் என்பது. காரியம் எது சரி எது தப்பு என்பதை ஜட்மெண்டல் பண்ணக்கூடிய ஒரு தெரிந்தெடுப்பை செயல்படுத்தக்கூடிய அந்த காரியத்திற்கு தான் ஞானத்தை தருகிறார். முதலாவது ஆண்டவர் ஞானத்தின் ஆவியை தருகிறார். அந்த ஞானத்தை கொடுத்து எதை புரிந்து கொண்ட நாம் அதற்கேற்ற உணர்வுகளை கொடுக்கிறார். இந்த உணர்வு என்பது அண்டர்ஸ்டாண்டிங் என்பது அந்த காரியத்தை அசூரன்ஸ் பண்ணுகிறார். நீ எதை தெரிந்தெடுத்திருக்கிறையோ அந்த காரியம் சரி என்பதற்கான அசூரன்ஸை ஆண்டவர் கொடுக்கிறார். தேவ சித்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தேவ சித்தம் எது என்பதை இந்த உலகத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மனித சித்தம் எது தேவ சித்தம் என்பதை வித்தியாசப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வுகளை தேவ சித்தம் இதுதான் என்பது அசூரன்ஸை கொடுக்கிறது இந்த உணர்வு. மூன்றாவது காரியம் ஆலோசனை கொடுக்கிறார். அப்படி தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ சித்தத்துக்கு எப்படி நாம் நடக்க வேண்டும், அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிற பிராக்டிக்கல் நோட்ஸை கொடுப்பது இந்த ஆலோசனை. ஏனென்றால் அவர் ஆலோசனையின் கர்த்தர் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஆலோசனைகளை அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை, கைட்லைன்ஸை தெளிவாக எக்ஸிகியூஷன்ல ஆண்டவர் நம்மளை நடத்துகிறதை பார்க்க முடிகிறது. அப்படி வெறும் கைட்லைன்ஸை மாத்திரம் கொடுக்கிற தேவன் அல்ல, அதை செயல்படுத்துவதற்கு ஒருவேளை தடைகள் ஏற்படும் என்று சொன்னால் அதை ஓவர் கம் பண்ணுவதற்கு, ஒருவேளை நமக்கு இருக்கிற பயங்களை நீக்கி நம்மளை தெளிவுபடுத்தி தேவன் ஸ்ட்ரென்த் பண்ணி கர்த்தர் அந்த அவருடைய வல்லமையை கொண்டு இதை செய்து முடிக்கிறார். இப்படி செய்து முடிக்கப்பட்ட அந்த நேரத்தில் ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போதான் நமக்கு ரிவீல் ஆகும், ஓ இது தேவ சித்தம், இது இவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, அதிசயமா இருக்குன்னு சொல்லி, ஒருவேளை இந்த காரியத்தை செய்ய மறந்திருந்தானா இப்படி ஆயிருப்பேன்னு சொல்லி நல்ல வேலைன்னு சொல்லி நம்ம யோசிப்போமே. அப்படிப்பட்ட ஒரு அறிவை, ஒரு அனுபவத்தை கொடுப்பது அந்த தேவ சித்தம். அப்படி கடைசியாக செயல்படுத்தும் போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியையும் கொடுக்கிறார். ஏன் என்று சொன்னால் இத்தனை காரியங்களில் ஒருவேளை விஸ்டம்ல இருந்து, அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து, கவுன்சிலிங்ல இருந்து, ஸ்ட்ரென்த்ல இருந்து அறிவையும் கொடுத்த ஆண்டவர் இவ்வளவுத்தை நிறைவேற்றினது தேவன் என்பதை முழு மகிமையும் முழு கனத்தையும் அவருக்கு நேராய் செலுத்துவீர்கள் என்று சொன்னால் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இது ஒரு சைக்கிளிங். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை போதிக்கும். அடுத்து திரும்ப ஞானத்துல வந்துடும். திரும்ப இந்த ஆறு காரியங்களும் சைக்கிளிங்கா இருக்கும். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவரின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் செய்வீர்கள் என்றால் இந்த ஆறு காரியத்தை மறந்து போகாதபடி இந்த ஆறு காரியத்தின் அடிப்படையில செயல்பட நாம் அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவத்தோட இந்த கிரேஸ் ஆஃப் காடோட இந்த தலைக்கல்லை, தேவனுடைய ராஜ்யத்தை திரும்ப கட்டுகிற அந்த தலைக்கல்லை செருபாபேலாக நீங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் சொந்த இந்த உலகத்திலே அந்நியர்களாக, பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, அழைக்கப்பட்டவர்களாக உங்கள் ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை கொண்டு தலைக்கல்லை எடுக்க செய்வார். God bless you.